ஒளி இருக்கிற இடத்துல தான் புகழ் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அந்த வகையில சூரிய பகவானோட சஞ்சாரம் பல வகையிலும் புகழை கொண்டு வரக்கூடிய காலகட்டத்துல இந்த மிதுன ராசி அன்புகள் இருக்கிறீங்க. மிதுன ராசிக்காரங்க வெளி உலகத்துக்கு தெரியாத பல திறமைகளை கூட இந்த காலகட்டங்கள்ல நீங்க வெளிப்படுத்துவீங்க. அட்டகாசமான வெளிப்படக்கூடிய இந்த திறமையால பல வகையிலையும் பாராட்டுகளும் அதே மாதிரி விலகி போன சொந்தங்கள் கூட இனி விரும்பி வந்து உங்ககிட்ட பேசுவாங்க. அப்படி வீட்டோட மூன்றாம் அதிபதியா சூரியன் உங்க ராசியிலேயே அமரக்கூடிய காலகட்டம். உங்க ராசி முழுவதுமே இப்போ ஒளியை கொடுக்கிருக்கிறாங்க. இதனால புகழ், பாராட்டு, செல்வ நிலை உயர்வுன்னு அட்டகாசமான வளர்ச்சி இருக்க போகுது. கடகத்துல மூன்று கிரகங்கள் அமரக்கூடிய இந்த நேரங்கள்ல நீங்க செய்யற செயல்கள் எல்லாமே வெற்றி, சொல்வாக்கு கூட உயரக்கூடிய காலகட்டம். உங்க வார்த்தைக்கு மதிப்பு கிடைக்கக்கூடிய காலம்னு சொல்லலாம். வணக்கம் நண்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த ஆணி மாதங்கள்ல தொடர்ந்து எந்த மாதிரியான பலன்களை பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி மிதுன ராசி அன்பர்கள் எப்படிப்பட்டவங்க, உங்களோட வாழ்க்கையில எந்த மாதிரியான பலன்களாமே கிடைக்கும், இதை நாம சுருக்கமா பார்த்தலாம். மிதுன ராசியோட அதிபதியா சொல்லப்படுறவர் புதன் பகவான் தான். மிதுன ராசியில மிருகசீரிஷம் நட்சத்திரத்தோட மூன்று நான்கு பாதங்களும் திருவாதிரை புனர்பூசம் நட்சத்திரத்தோட ஒன்று இரண்டு மூன்று பாதங்களும் அடங்கியிருக்குது. இரட்டை ராசி சின்னங்களை கொண்டிருக்கக்கூடிய மிதுன ராசியில பிறந்தவங்க எந்த ஒரு விஷயத்தையுமே தீர ஆலோசனை செஞ்சு செய்வாங்க. அதே மாதிரி சீர்தூக்கி பார்க்கக்கூடிய துலாக்கோல் மாதிரி தான் இவங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சமன் செஞ்சு பார்த்து தான் ஒரு தீர்ப்பு சொல்லக்கூடியவங்க. அதே மாதிரி அழகான கண்களுக்கு சொந்தக்காரங்கன்னு சொல்லலாம். இவங்களுடைய கண்கள் கண்களாலேயே கதை பேசக்கூடிய ஆற்றல் இருக்கும். உயரமான உடலமைப்பு இருந்தாலும் ஒல்லியான தேகம்தான் பெரும்பாலானவங்களுக்கு இருக்கும். எப்போதும் சுறுசுறுப்பா சுத்திட்டு இருக்கக்கூடிய பம்பர் மாதிரி தான் இருப்பாங்க. அடிக்கடி மனக்குழப்பம் மட்டும்தான் இவங்களுக்கு பலவீனமா அமையும். நீண்ட ஆயுளுக்கு சொந்தக்காரங்களா இருப்பாங்க. எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சமன் செஞ்சு தீர்ப்பு வழங்கக்கூடியதுல கெட்டிக்காரங்களா இருப்பாங்க. நெருங்கி பழகின நண்பர்களா இருந்தா கூட அவங்க கிட்ட போய் உதவின்னு கேட்டு நேக்க மாட்டாங்க. ஆனா இவங்க கிட்ட உதவின்னு கேட்டா தயங்காம யாரா இருந்தாலும் செஞ்சு தருவாங்க. அலுவலக வேலையா இருந்தாலும் சரி, வீட்டுல இருக்கக்கூடிய வேலையா இருந்தாலும் சரி, இழுத்து போட்டு ஆர்வத்தோட செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. பாராட்டு பல வகையிலும் கிடைக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகளை விட இளைய சகோதர சகோதரி மேல பாசம் அதிகமா இருக்கும். எப்போதும் சுறுசுறுப்பா இருக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. தன்னம்பிக்கை உடையவங்களாகவும். ஆனா எளிதில் யாரையும் நம்ப மாட்டாங்க. மிதுன ராசிக்காரங்க எப்போதுமே பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கக்கூடிய ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியா சுக்கிரன் வரதால இறையருள்ங்கிறது இவங்களுக்கு எப்போதுமே இருக்கும். அதே மாதிரி எதையுமே தேங்கி நின்று விடாம பயணங்கள் தொடர்ந்து இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சுயதொழில் செய்யக்கூடிய வாய்ப்பு உங்க வாழ்க்கையில அமையும். மிதுன ராசி அன்புகள் தொடர்ந்து எப்போதுமே நம்மாழ்வார் மங்கள சாசனம் செய்திருக்கக்கூடிய இடங்கள்ல போயிட்டு வர்றது நல்லது. திருப்பதியில எழுந்தள்ளக்கூடிய வெங்கடேச பெருமானை தொடர்ந்து வழிபட்டு வாங்க, உங்க வாழ்வு சுபிட்சம் அடையும். அதே மாதிரி நீங்க பகவத்கீதையில இருக்கக்கூடிய மற்ற அவதாரங்களை தொடர்ந்து படிச்சுட்டு வாங்க, வாழ்வு சிறப்படையும். தொடர்ந்து மிதுன ராசி அன்புகளை இந்த ஆணி மாதங்கள்ல எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நாம தொடர்ந்து பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்படி நீங்களும் உங்க வாழ்க்கையில பல்வேறு பிரச்சனை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடரா சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நீங்க தீர்வு காணலாம். அவருடைய தொலைபேசி எண் பார்க்கிறப்ப ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு மூன்று ஆறு மூன்று ஏழு ஐந்து ஒன்று இரண்டு. மிதுன ராசி அன்பர்களுக்கு நட்சத்திர பலனா பார்க்கிறப்ப மிருகசீரிஷம் மூன்று நான்கு பாதங்களை உடையவங்களுக்கு வித்யாகாரகன் சொல்லக்கூடிய புதன் பகவானும் ரதகாரகன் சொல்லக்கூடிய செவ்வாயும் இவங்களுடைய அம்சத்துல பிறந்தவங்களுக்கு எப்போதுமே சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி செயல்படக்கூடிய ஆற்றல் திறமைங்கிறது இருக்குது. இதனாலேயே உங்களால பல மாற்றங்களும் கொண்டு வர முடியும். இந்த ஆனி மாசம் அந்த நிலையில பல முன்னேற்றங்கள் உண்டாகக்கூடிய மாதம்னு சொல்லலாம். ஏன்னா ஜென்ம ராசிக்குள்ளேயே இப்ப சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யறதால பொருளாதார நெருக்கடிகள் விலகக்கூடிய சூழ்நிலை அமைஞ்சிருக்குது. கூடவே பொன்பொருள் சேர்க்கைங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டத்துல அதிகரிக்கும். எதிர்பார்த்த வரவு வழங்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு தராரு. குடும்பத்துல நிம்மதியான நிலைமை உண்டாகும். ஜென்ம ராசிக்குள்ளேயே சூரியனோட சஞ்சாரங்கிறது பல வகையிலும் நிம்மதியான சூழ்நிலை தான். இது வரைக்கும் படபடப்பு, டென்ஷன் எல்லாமே ஒரு பக்கம் உங்களை வாட்டி வதைச்சிருக்கலாம். அது எல்லாமே நீங்க போகுது. பணிபுரிகிற இடத்துல சில நெருக்கடிகளை சந்திக்க வேண்டியதா இருந்தாலுமே தொடர்ந்து உங்களுடைய திறமையால அதை எல்லாமே நிவர்த்தி செய்ய முடியும். அரசு விவகாரங்கள் தள்ளி போகும்னாலுமே லாபஸ்தானத்துல உங்க நட்சத்திரநாதன் சஞ்சாரங்கிறது மனசுல ஒரு தைரியம், தன்னம்பிக்கை கொடுப்பார். எதிர்பார்த்த வருவாய்ங்கிறது கண்டிப்பா வந்து சேரும். ஒரு சிலருக்கு புதுசா சொத்து சேர்க்கை உண்டாகலாம். விவசாயிகளா இருக்கக்கூடியவங்க உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய விருப்பம் எல்லாமே பூர்த்தியாகும். Real estate, chemical, filters, hotel, bricks மாதிரியான தொழில் செஞ்சுட்டு வரவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் லாபம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை தான். இழுபறியா இருந்துட்டு வந்த விவகாரங்கள் கூட இப்ப சாதகமா முடியக்கூடிய சூழ்நிலை அமைஞ்சிருக்குது. ஒரு சிலருக்கு வெளிநாடு போறதுக்கு முயற்சி செய்வீங்க. அந்த வாய்ப்பு கூட இந்த மாசத்துல வெற்றி பெறும். ஆரோக்கிய விஷயங்கள் தொடர்ந்து சீராக மாறும். அரசியல்வாதிகளா இருக்கக்கூடியவங்களுக்கு உங்களுடைய நிலையில செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். குடும்பத்துல இருக்கக்கூடியவங்களை நீங்க எந்த அளவுக்கு அனுசரிச்சு போறீங்களோ அந்த அளவுக்கு குடும்ப வாழ்க்கையில நெருக்கடி இல்லாம பாத்துக்க முடியும். மாணவர்களா இருக்கக்கூடியவங்க தொடர்ந்து நீங்க மேற்கல்விக்கு முயற்சி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா வெற்றிங்கிறது கிடைக்கும். இதே தன்னம்பிக்கையோடய தொடர்ந்து படிச்சுட்டு வாங்க. உங்க கல்வியில ஒரு மேன்மை உண்டாகும். நரசிம்மரை நீங்க தொடர்ந்து வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்வு சிறப்படையும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு யோகக்காரகன் சொல்லக்கூடிய ராகுவும் கல்விக்காரகன் சொல்லக்கூடிய புதன் பகவானும் இவங்களுடைய அம்சத்துல பிறந்தவங்களுக்கு அறிவாற்றல் அதிர்ஷ்டங்கிறது உங்களுக்கு எப்போதுமே கூடவே இருக்கும். இந்த ஆனி மாசம் உங்க நட்சத்திரநாதன் ஜீவன ஸ்தானத்துல சஞ்சரிக்கிறாங்க. ராசிநாதனும் ராசிக்குள்ளேயே இருக்கிறதால எந்த ஒரு வேலையா இருந்தாலுமே நீங்க யோசிச்சு திட்டமிட்டு செய்யறது தான் உங்களுக்கு நன்மையா இருக்கும். மத்தவங்களால சாதிக்க முடியாதுன்னு நினைக்கிற விஷயத்தை கூட இப்ப நீங்க சாதிச்சு காட்டுவீங்க. இதனால பல புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகக்கூடிய வாய்ப்பும் விலகி போன உறவு கூட தேடி வரக்கூடிய காலமாவும் அமைஞ்சிருக்குது. இழுபறியா இருந்துட்டு வந்த நிலைமை கூட ஒரு நல்ல முடிவுக்கு வரும். வரவுங்கிறது வந்தே சேரும்னு சொல்லலாம். உடல் நிலையில இது வரைக்கும் பல சங்கடங்கள், சின்ன சின்ன உபத்திரங்கள் எல்லாமே ஏற்பட்டிருக்கலாம். அது எல்லாமே இனி நீங்க போகுது, சங்கடமும் விலக போகுது. ஆரோக்கியம் பார்க்கறப்ப இனி சீராக போகுதுன்னு சொல்லலாம். சனி பகவான் வக்கரமடைகிறதால இது வரைக்கும் பல சிக்கல்களை சந்திச்சிருப்பீங்க.
தொடர்ந்து நீங்க நிதானத்தை கடைபிடிச்சிட்டு வாங்க. உங்களுக்கு எல்லா வகையிலும் நன்மை நடைபெறும். குருவோட பார்வை நாலு ஆறு எட்டு இடங்களே இருக்கிறதால சந்தோஷத்துல இருந்துட்டு வந்த தடை எல்லாமே விலக இருக்கும். மனசுல ஏதாவது ஒரு கவலையால நீங்க ஆட்கொண்டிருக்கலாம். அது எல்லாமே இனி நீங்க போகுது, ஒரு தெளிவு பிறக்க போகுதுன்னு சொல்லலாம். பல வகையிலும் எதிர்ப்புகள் வந்திருக்கக்கூடிய நிலைமை எல்லாமே மாறும். உங்க மனசுல ஒரு தெளிவு உண்டாக போகுது. கூடவே செல்வாக்கு உயர போகுதுன்னு சொல்லலாம். பணியாளர்களா இருக்கக்கூடியவங்க உங்க மனசுல இருக்கக்கூடிய விருப்பம் எல்லாமே நிறைவேறும். எதிர்பார்க்கிற இடங்கள்ல இடமாற்றமும் உண்டாக போகுது. வெளிநாடு முயற்சி கூட உங்களுக்கு ஆதாயத்தை தான் இந்த காலகட்டத்துல கொண்டு வந்து தரும். சுயதொழில் செய்யக்கூடியவங்களா இருந்தா வருமானம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலையும் உங்க சேமிப்பு உயரக்கூடிய வாய்ப்பும் பெறுவீங்க. கலைஞர்களா இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு புதுசான ஒப்பந்தம் கையெழுத்தாகும். தொடர்ந்து நீங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு வாங்க. பல வகையில் உங்களுக்கு நன்மை உண்டாகும். புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை உடையவங்களுக்கு ஞானக்காரகன் சொல்லக்கூடிய குருவும் வித்யாகாரகன் சொல்லக்கூடிய புதனும் இவங்களுடைய அம்சத்துல பிறந்தவங்களுக்கு அறிவாற்றல் வெற்றி பெறக்கூடிய திறமைங்கிறது எப்போதுமே இருக்குது. இந்த வாய்ப்பால இந்த ஆணு மாசம் புதிய பாதை உங்களுக்கு தென்பட போகுதுன்னு சொல்லலாம். உங்க நட்சத்திரநாதன் குரு வெறிய சாந்தர சஞ்சாரம் செய்யறங்கிறது அவருடைய மூன்று பார்வையுமே உங்களுக்கு யோகத்தை தான் வழங்கிருக்குது. இது வரைக்கும் உங்ககிட்ட இருந்த சங்கடங்கள் எல்லாமே விலகும். உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்களா இருந்தா கூட எதிராக செயல்பட்டவங்க எல்லாமே இப்ப விலகி போவாங்க. இதனால மனசுல ஒரு தெளிவு நிம்மதி இந்த சூழ்நிலையில உண்டாகும். நீங்க நினைக்கக்கூடிய விஷயங்கள் நடக்கும். எதிர்பார்த்த இடமாற்றமும் உண்டாகும். பதவி உயர்வு இப்போ கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. உடல்நல கூட தொடர்ந்து சீரா மாறும். அரசியல்வாதியில இருக்கக்கூடியவங்களுக்கு எதிர்பார்த்த பொறுப்பு வந்து சேரக்கூடிய வாய்ப்பும் வியாபாரத்துல சின்ன சின்ன தடைகள் எல்லாமே இனி விலக போகுது. போட்டியாளர் கூட உங்ககிட்ட இனி வந்து சேருவாங்க. பாக்கிய ஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய சனி வக்கரம் அடைஞ்சாலுமே குருவோட பார்வை பதிஞ்சிருக்கிறதால பல வகையில் உங்களுக்கு சங்கடங்கள் விலகி ஓடும். புதிய தொழில் தொடங்க நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சி கூட வெற்றியா தான் மாறும். லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய்ங்கிறதால வருமானம் பல வகையில் உங்களுக்கு உண்டாக போகுது. விவசாயிகளா இருக்கக்கூடியவங்க உங்களுடைய தொழில லாபம் அதிகரிக்கும். மாணவர்களா இருக்கக்கூடியவங்க தொடர்ந்து மேற்கல்விக்காக முயற்சி செஞ்சுட்டு வாங்க. உங்க விருப்பம் எல்லாமே நிறைவேறும். குரு பகவான வியாழன் அன்னைக்கு வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்வுல பல சுபிட்சங்களை உங்களால கொண்டு வர முடியும். புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்க யாருன்னு கேட்டீங்கன்னா புதன் பகவான் தான். அப்படிப்பட்ட புதன் பகவான் உங்களுக்கு ராசி அதிபதியா இருக்கிறதால உங்களுடைய அறிவாற்றலாலேயே பல எதிர்ப்புகளை தவிடுபடியாக்கக்கூடிய சூழ்நிலை இந்த ஆணி மாதங்கள இருக்குது. சந்திரனோட சஞ்சாரம் கொஞ்சம் ஏற்ற இறக்கங்களை கொண்டு வந்து தந்தாலுமே புத்திசாலித்தனத்தால பல அரிய வாய்ப்புகளை பெற போறீங்கன்னு சொல்லலாம். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையும். குடும்பத்தோட நீங்க தொடர்ந்து வாக்குவாதம் செய்யாம பொறுமையை கடைபிடிச்சிட்டு வாங்க. இதனால பல கலகங்கள் இல்லாம பார்த்துக்கொள்ள முடியும். செவ்வாய் பதினோராம் இடத்துல இருக்கிறதால பூர்வீக சொத்து வில்லங்கம் ஏற்பட்டு நீதிமன்றம் போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கை செயல்படுங்க. புதன் ஒன்றாம் இடத்துல இருக்கிறாங்க. சில நேரங்களில் கூட இருக்கிறவங்களும் உங்களுக்கு எதிராக நடக்கலாங்கிறதால எச்சரிக்கையா இருங்க. யாரையுமே நம்பாதீங்க.
அதிரடியான முடிவுகளை எடுக்க இந்த மாசங்களை நீங்க செய்ய வேணாம். குரு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறாங்க. புதுசா வீடு கட்டுறதுக்கு அஸ்திவாரம் தோண்டக்கூடிய வாய்ப்பும், சுக்கிரன் ஒன்றாம் இடத்துல இருக்கிறதால குடும்பத்தை விட்டு நீங்க வெளியூர் பயணம் கூட போகலாம். பிள்ளைகளால அப்பப்ப சின்ன சின்ன பிரச்சனைகள் உண்டாகலாங்கிறதால தொடர்ந்து நீங்க எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. பிள்ளைங்களுக்கு எந்த ஒரு விஷயத்தையுமே பேசி புரிய வைக்க பாருங்க. அதிகமான கண்டிப்புங்கிறது வேண்டாம். சனி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாங்க. மனைவியோட பேச்சுக்கு மறு பேச்சு வேண்டாங்கிற மாதிரி தான் இருக்கும். ராகு பத்தாம் இடத்துல இருக்கிறாங்க. ஆன்மீக பெரியவங்களுடைய ஆதரவுங்கிறது வீட்டுல ஒரு நல்ல காரியம் நடத்தி வைக்கும். கேது நான்காம் வீட்டுல இருக்கிறதால தாய்மாமன் வகையில சில சச்சரவு உண்டாகலாங்கிறதால இந்த விஷயங்களை கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துட்டீங்கன்னாவே இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான பலனை கொண்டு வந்து தரும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த ஆணி மாதங்கள்ல தொடர்ந்து எந்த மாதிரியான பலன்கள் ஏற்பட போகுதுங்கிறத பார்த்தோம். மேலும் எந்த மாதிரியான விஷயங்களை நீங்க எச்சரிக்கையா இருந்துட்டீங்கன்னா உங்களால இந்த மாதம் பல வகையிலும் சாதனை கொண்டு வர முடியும், சாதகமாகவும் முடியும். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.